ஏப்பா, சச்சின் டெண்டுல்கர் உனக்கு யாரும் தெரியாது?
தெரியாம தானே கேக்குறேன்.
அது தெரியாம நீ எல்லாம் ஏன் சலூன் கடைக்கு வர்ற?
யோ, அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜலம் கிடைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
ஏன் சார், ஏன் சார், சுனாமியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பில் கிளின்டன் சுற்றி பார்த்தார். ஏயா, கிளின்டன் யாருன்னு தெரியுமா உனக்கு? அமெரிக்காவோட முன்னாள் ஜனாதிபதியா?
அதெல்லாம் தெரியாது எனக்கு.
அவர் தெரிஞ்சுக்காம எதுக்கு சலூன் கடைக்கு வர நீ? சதாம் ஹுசைனை தூக்கில் போட்டது சரியா தவறா? ஏன்னா ஹுசைன் யாருன்னு உனக்கு தெரியுமா? ஈராக்கோட முன்னாள் அதிபரா?
தெரியாதியா? அதுக்கு ஏன் கொதிக்கிற?
அது தெரியாம ஏன்டா நீ சலூன் கடைக்கு வர?
யாரா அவன்? எந்திரி முதல்ல.
என்ன என்ன?
ஆமா, இவ்வளவு பேசுறீல்ல, உனக்கு இந்த முனியாண்டி தெரியுமா?
ஏடா, நான் கேட்ட அத்தனை வரையும் உனக்கு தெரியல. முனியாண்டி பத்தி நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்?
முனியாண்டியே தெரியுமா தெரியாதா?
அப்படி என்ன நம்ம சாதனை பண்ணிட்டா?
அவன் தானே அவன் பொண்டாட்டிய ஒரு வருஷமா வச்சிருக்கான்.
ஐயோ!
வெளிநாட்டுக்காரன் பூரா தெரிஞ்சதுக்கு வீட்டுக்கு அடிக்கடி வந்து பண்ண தெரியாம அடுத்த ஜாதியை பத்தி பேசிட்டு இருக்க.
வணக்கம் நண்பர்களே, கீழே ஓடுற வீடியோவை பார்த்துருப்பீங்க இல்லையா? இது எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ அடுத்ததாக ஒரு படம் வருது பாருங்கள். அந்த படத்தையும் வீடியோவையும் இணைச்சி பார்த்தா உங்களுக்கு புரியும். மற்ற கட்சிகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியோடைய பி டீம் என்ன சொல்லுவார், பாரதிய ஜனதா கட்சி அழிக்குது, ஆக்கிரமிப்பு பண்ணிடுச்சு, விழுங்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இவருடைய கட்சி என்ன நிலையில இருக்குன்னு பார்த்தோம்னா, ஒட்டு மொத்த விசிகாவையுமே திமுக சுத்தமாக விழுங்கிடுச்சு. அது தெரியாத அண்ணன் தொல் திருமாவளவன் ஊரில் இருக்கிற மற்ற கட்சியெல்லாம் பாஜக விழுங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறார். இன்னைய தேதியில விசிகா திமுகவை விட்டு வெளியே வந்தால் அண்ணன் தொல் திருமாவளவன் மட்டும்தான் வெளியே வருவார், மீதி யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே திமுகவோட ஐக்கியமாகி ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு. ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அடுத்தவன் முதுகில் என்ன இருக்குன்னு பார்க்கறத விட்டுட்டு உன் முதுகில் இருக்கிற அழுக்க முதல்ல சுத்தமாக கழுவு அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் எங்கே இருக்கிறோம், தனது கட்சி என்ன நிலையில இருக்கு அப்படின்றத எதையுமே பேசாத மற்ற கட்சிகளெல்லாம் எங்கே இருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்க்குற வேலையை தான் ஒரு கட்சியோட தலைவராக இருந்துக்கிட்டு அண்ணன் தொல் திருமாவளவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த செகண்டில் திமுக விட்டு விசிகா வெளியே வந்தாலும் ஒரே நபர் அண்ணன் தொல் திருமாவளவன் மட்டும்தான் அந்த கட்சியில் இருப்பார் அப்படின்றத யாராவது கூட இருக்கிறவங்க எடுத்து சொல்லுங்க அண்ணங்கிட்ட. நன்றி.